போன டெஸ்ட் மேட்ச்ல தான் பங்களாதேஷ் வந்து அநியாயத்துக்கு தோத்து போயிட்டாங்கன்னு பார்த்தா இந்த டெஸ்ட் மேட்ச்லயும் அதே மாதிரி மண்ணை கவிடுவாங்க போலங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ நேத்து வந்து பங்களாதேஷ் நாள் முடிவுல 55 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, பங்களாதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல எப்படியாவது 400 ரன்னுக்கு மேல வந்து எடுத்துடணும், அந்த மாதிரி எடுத்தாதான் இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள வந்து இருக்கும், இல்லைன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஈஸியா தோத்துருவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தான் இன்னைக்கு வந்து சக்கீர் ஹாசனும் டைஜுல் இஸ்லாமும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு வந்து தொடங்கினாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது விஸ்வா பெர்னாண்டோ வந்து ரொம்ப அழகா நல்லா விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச ஜக்கீர் ஹாசனை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷாண்டோ வந்து களமிறங்கினாரு. இவர் வந்து நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தோம். இவரே வந்து பிரபாத் ஜெயசூர்யா வந்து ரொம்ப அழகா வந்து வேகமாவே அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த டைஜுல் இஸ்லாமும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால 105 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பங்களாதேஷ் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோம் நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்ல பங்களாதேஷோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து பின்னாடி நிறைய பேர் வந்திருக்காங்க, ஷகிபுல் ஹசன், மெய்தி, லிட்டன் தாஸ் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா மோனிமல் மட்டும்தான் ஒரு பக்கம் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. மத்த யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. லிட்டன் தாஸ், சைபுல் ஹசன், மெய்தி ஹசன் சொல்லிட்டு எல்லாருமே வர நடையக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 178 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு பங்களாதேஷை வேகமா ஆல் அவுட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் வந்து இன்னைக்கு அசிதா பெர்னாண்டோ தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா மல மல மலன்னு சொல்லிட்டு 4 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. இது போக விஸ்வா பெர்னாண்டோ, பிரபாத் ஜெயசூர்யாலாம் வந்து அப்பப்ப அவங்களும் விக்கெட் எடுத்து ரொம்ப அழகா பங்களாதேஷை வந்து வேகமாவே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. பங்களாதேஷ் இந்த மாதிரி ஆல் அவுட் ஆனவுடனே ஸ்ரீலங்காக்கு கிட்டத்தட்ட லீடே 350 ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்கா வந்து பங்களாதேஷை ஃபாலோ ஆன் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அந்த மாதிரி ஸ்ரீலங்கா பண்ணாம அவங்களே வந்து பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ணும்போது பக்கு பக்குன்னு இருந்துச்சுங்க. போன தடவை எப்படி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரியே வந்து விளையாடுவாங்களோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா இந்த தடவை அந்த மாதிரி இல்லைங்க. ஸ்டார்டிங்லேயே விக்கெட் போக வந்து ஆரம்பிச்சிச்சு. மதுஸ்காவும் கருணரத்னே வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. கருணரத்னே வந்து ஹாசன் முகமதோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. சரி, அவர் அவுட் ஆனா என்ன, குசால் மெண்டிஸ் வந்து பட்டைய கலப்பாருன்னு பார்த்தா அவரும் கலீத் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதுஸ்காவும் மேத்யூஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது மதுஸ்கா ஒரு கட்டத்துல ஹாசன் முகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி பிளேயர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களே, சண்டிமாலு, தனஞ்சய டிசல்வா, கமிண்டு மெண்டிஸ், இவங்கெல்லாம் பயங்கர அதிரடியா விளையாடுவாங்க, கண்டிப்பா வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். ஆனா அவங்க எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மேத்யூஸும் பிரபாத் ஜெயசூர்யாவும் தான் வந்து கடைசி வரைக்கும் வந்து விளையாண்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவுல 102 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 6 விக்கெட் வந்து போயிருக்கு. என்னதான் ஸ்ரீலங்கா இந்த இன்னிங்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலன்னா கூட இப்பவே ஸ்ரீலங்கா வந்து இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல்ல வந்து எடுத்தாங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பேட்டிங் பண்ணி ஒரு 50 ரனுக்கு மேல எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா 500 ரனுக்கு மேல லீடு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து இருந்துட்டு நாலாவது அஞ்சாவது நாள்லாம் வந்து இவ்வளோ பெரிய ரன்னை வந்து சேஸ் பண்றது அப்படின்றது ஒரு டஃப்பான காரியம் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.